வணக்கம். நம்ம இப்போ நம்ம அனைவராலும் விரும்பக்கூடிய இந்துக்களின் நம்பிக்கைக்குரிய கடவுளான ஸ்ரீ ஆஞ்சநேயர் அனுமன் அவர்களுடைய ஜாதகம் குறித்த விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். இவர் பார்த்தீங்கன்னா ராமரோட தீவிர பக்தராக இருந்தார். வானர படையில முக்கியமான ஒருத்தராக இருந்தார். இவரோட தாய் அஞ்சனை, தந்தை கேசரி. இவரோட தந்தை வந்து வானரர் கூட்டத்தின் தலைவராக இருந்தார். இவர் காற்றின் தெய்வமான வாயுவோட புத்திரனாக கருதப்படுகின்றார். இவரோட பேர் பார்த்தீங்கன்னா இவருக்கு பல பெயர்கள் இருக்குன்னு. ராம பக்தர்னு கூப்பிட்றாங்க, தேவர்னு கூப்பிட்றாங்க, சிரஞ்சீவின்னு கூப்பிட்றாங்க, வானரம், மாருதி, சிவ அவதார பக்தர் அப்படிங்கிற மாதிரி, வாயு புத்திரன் அப்படின்னு பல பெயர்கள் இருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா பிறந்த இடம் கிஷ்கிந்தா. இவரை பற்றி நம்ம மந்திரம் சொல்லி கூப்பிட்றப்ப இவரோட அருள் மாசியும் உங்களுக்கு கிடைக்கிறதா நம்பிக்கை இருக்குது. ஓம் ஸ்ரீ ஹனுமதி நம அப்படிங்கிற மந்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரமாக கருதப்படுது. இவர் கதை அதை தான் வந்து ஆயுதமாக பயன்படுத்துறாரு. ராமாயணம், மகாபாரதம், ஹனுமன் சாலிசா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவரை பற்றி அதிகமான குறிப்புகள் இருக்குது. இவருக்கான பண்டிகைன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன் ஜெயந்தி. இது தமிழ்நாடு, கேரளா இது மாதிரி எல்லா இந்தியா ஃபுல்லாக கொண்டாடுறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு, கேரளாவில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் அமாவாசை மூல நட்சத்திரத்தில் ஹனுமன் ஜெயந்தி தமிழ்நாட்டிலையும் கொண்டாடப்படுது. இவர் பார்த்தீங்கன்னா இவரை நினச்சி விரதம் இருந்து அந்த ஒரு நாளில் வடமாலை, துளசி மாலை, வெற்றிலை மாலை, பூமி காப்பு அலங்காரம் செஞ்சு இவரை வழிபட்டா இவர் நினைச்சதெல்லாம் இவர் கொடுக்குறாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. சைவ மரபில் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட சிவனோட அவதாரமாகவே இவர் கருதப்படுகின்றார். ராமரோட தீவிரமான பக்தர். பெருமாள் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமாலோட சிறிய திருவடியாக இவரை பார்க்குறோம். ராமர் கோயிலில் ராமருக்கு முன்னாடி இவர் தான் இருப்பார். இவருக்கு பெருமையான விஷயம் என்னன்னா இவர் சக்தியும் பக்தியும் நிறைஞ்சவராக இருக்கார். அன்புள்ளம் கொண்டவராக இருக்கார். உணர்ச்சி பூர்வமான பக்தி இவருக்கு இருக்குது. வலிமை கொண்டவராக இருக்கார். அந்த வீர முனைப்பு, உறுதித்தன்மை தான் இவரோட சிறப்பு. இவர் சுய கட்டுப்பாடு புரிஞ்சவராக இருக்காரு, நம்பிக்கை உடையவராக இருக்காரு, அர்ப்பணிக்கக்கூடிய குணம் இவருக்கு அதிகமாக இருக்குது. இவர் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்தார் அப்படிங்கிற மாதிரி குறிப்புகள் இருக்குது. இவருக்கு ஹனுமன் அப்படின்னு பேர் எதனால வந்துச்சுன்னா, ஹனுன்னா பார்த்தீங்கன்னா பெரிய தாடை, தாடை ஹனுன்னா தாடை, மண்ணுன்னா பெரிய, மிகப்பெரிய பெரிய தாடைகளை கொண்டவர் அப்படிங்கிறதுனால ஹனுமன் அப்படிங்கிற மாதிரி. அஞ்சனை அவர்களுடைய மைந்தன், அதனால ஆஞ்சநேயர் அப்படிங்கிற மாதிரி நம்ம இவருக்கு பேர் வந்ததை பார்க்குறோம். சாரு கிஷ்கிந்தால தான் பிறந்தார். அதே போல இவர் வந்து திருமலையில் அஞ்சனாத்திரி மலையிலையும், மகாராஷ்டிரா நாசிக்கில் அஞ்சனேரி அப்படிங்கிற இடத்துலையும், கர்நாடகாவில் பெல்லாரிக்கு பக்கத்தில் ஹம்பி அஞ்சனாத்திரி மலை அப்படிங்கிற இடத்துலலாம் இவர் பிறந்தார் அப்படிங்கிற மாதிரி குறிப்புகள் இருக்குது. இது பற்றி ஒரு புராண கதை கூட இருக்குது. ஒரு ரொம்ப பசியாக இருக்கப்ப காலை நேரத்தில் வானில் தெரிஞ்ச ஒரு சிவப்பு ஞாயிறு, ஒரு விண்மீன் தெரிஞ்சிருக்கு. அதை வந்து அவர் ஒரு பழுத்த பழம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை தேடி ஒரு பிரயாணம் செய்கிறாரு. இதை பார்த்த தேவர் தலைவரான இந்திரன் வந்து தன்னோட வஜ்ராயுதம் அதை வச்சு இவர் வந்து தாக்கிறாரு. அதோட வலி தாக்க முடியாமல் இவரோட முகத்தில் தாக்கிறாரு. இவரோட தாடை நல்லா அடிபட்டு இவரோட கீழே விழுந்து மரணம் அடைஞ்சிறாரு. அந்த இறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவரோட தந்தையான வாயு பகவானால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை. அவர் வருத்தம் அடைஞ்சு இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய காற்றை அவர் வந்து எங்கேயும் காற்று இல்லாத அளவுக்கு செஞ்சிடறாரு. இப்படி ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாமல் எல்லாரும் போய் சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க. சிவபெருமான் இதை பார்த்துட்டு உடனடியாக இவருக்கு உயிர் கொடுக்குறாரு மற்றும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் காற்றையும் கொடுக்குறாரு.
இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வஜ்ராயுதம் போல ஒரு உடல் அமைப்பை சிவபெருமான் வரமாக கொடுக்குறாரு. அதே போல வஜ்ராயுதத்தால் எந்த தீங்கும் வராத அளவுக்கு இந்திர பெருமானும் இவருக்கு வரம் கொடுக்குறாரு. அக்னி பகவான் நெருப்பினால எந்த விதமான விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்க வரம் கொடுக்குறாரு. வருண பகவான் நீராலையும், வாயு பகவான் காற்றாலையும், பிரம்மர் நினைச்ச நேரத்தில் எங்கே வேணாலும் உன்னால் பயணம் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு வரங்களை இவருக்கு அருளுகின்றனர். விஷ்ணு பகவான் வந்து இவருக்கு கதாயுதம் அதை வந்து ஆயுதமாக கொடுக்குறாரு. இவர் எப்பவுமே சிரஞ்சீவியாகவே வாழ்ந்தார். ஒரு பலம் கொண்டவராக இருக்கின்றார். இவர் ராமாயணத்தில் வந்து ராமர் வந்து சீதையை பார்க்கறதுக்கு தூது அனுப்பிய போது ராமர் கண்டிப்பாக உங்களை பார்க்க வருவார் அப்படின்னு அவர் கொடுத்த அடையாளமான கணையாளியை சீதை அவர்களுடன் கொடுத்து விட்டு வருகின்றார். அவர் அந்த நேரத்தில் ராவணனை கூட போய் பார்க்குறாரு. இது மாதிரி போரெல்லாம் வேணாம், சீதாதேவியை விடுவிச்சிருங்க அப்படின்னு கேட்குறப்ப ராவணன் அதுக்கு ஒத்துக்கல. ஒரு பெரிய உருவம் எடுத்து அங்கே உள்ள அரசவையில் வந்து தன்னை வெளிக்காட்டிக்கிறாரு. அதை பார்த்து பொறுக்க முடியாத ராவணன் அவரோட வாளில் தீயை வச்சிடறாரு. அவன் அந்த தீயினாலே இலங்கை முழுவதும் சேதப்படுத்திட்டு கண்டேன் சீதை அப்படின்னு ராமர்கிட்ட போய் சொல்றாரு. இவர் பார்த்தீங்கன்னா இவர் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு வந்தவர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். லக்ஷ்மணன் அந்த போர் முனையில் இருந்தப்ப லக்ஷ்மணன் மயக்கம் கொண்டு வர்றாரு. அந்த மயக்கத்துக்கு மூலிகை தேவைப்படுறப்ப இவர் சஞ்சீவி மலையை பெயர்த்து கொண்டு வந்தவர் அப்படின்னு எல்லாமே அறிந்தது தான். இவர் பார்த்தீங்கன்னா ஏன் ராமர் மேலே அளவு கடந்த பக்தி இருந்துச்சுன்னா, ராமரும் லக்ஷ்மணனும் இந்த வனவாசம் வர்றாங்க. வனவாசம் வந்து வானர் கூட்டத்தோட உதவியை நாட வர்றப்ப சுக்கிரன் வந்து முதல்ல அனுமனை வந்து ராமரை பார்க்க அனுப்புறாரு. அந்த நேரத்தில் இவர் வந்து ஒரு அந்தணர் வேடம் போட்டு ராமரை போய் பார்க்குறப்ப அவரை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அவரோட பழகுற விதம், நட்பு இதெல்லாம் பார்த்து அவரோட இதயம் ரொம்ப கனிஞ்சிருது. அவரோட ராமரோட அந்த உள் ஒளி, ஆன்ம ஒளியை பிரகாசத்தை தன்னோட இதயத்தில் பார்க்குறாரு. இதை பார்த்த உடனே அவருக்கு வந்து அவர் மேலே ஒரு பற்று, பக்தி வந்து அளவுக்கு அதிகமாக வந்துடுது. இவர் நினைச்ச நேரத்தில் நினைச்ச மாதிரி உருமாறக்கூடிய திறன் படைத்தவராக இருக்கார். ஒரு இலங்கை போனப்போ கூட பார்த்தீங்கன்னா ராவணன் சீதா அவங்கள பார்க்குறப்ப பூனை வடிவம் எடுத்தார். பெரிய மலை மாதிரி தன்னை வந்து உருமாறி காட்டினார். அந்த அளவுக்கு இவருக்கு பெரிய பெரிய சக்தியெல்லாம் கிடைக்கிறது காரணமாக இருந்தது சூரிய கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. சிரஞ்சீவியோட இவர் எப்பவுமே சிரஞ்சீவியாக இருந்தார். சஞ்சீவி மலையை ஒரு வாட்டி தூக்கிட்டு வரப்ப பார்த்தீங்கன்னா அந்த மலையில எந்த மூலிகை தேவைப்படும் அப்படிங்கிறது இவருக்கு ஒரு குழப்பம் வந்ததுனால அந்த மலையே பெயர்த்துட்டு வந்து இவர் வந்து லக்ஷ்மணருக்கு உயிர் காத்தார் அப்படிங்கிறது குறிப்புகள் உள்ளன. ராமர் வந்து எப்பவுமே அனுமனை தன்னோட தம்பிகளில் ஒருவனை தான் பார்த்தாரு. ராமர் வந்து இந்த போருக்கெல்லாம் முடிஞ்சுட்டு சீதாதேவியோட அயோத்தி போயிட்டு தனக்கு உதவியாக இருந்த அனைவருக்கும் பரிசு பொருட்களை கொடுத்துருந்தார். அந்த நேரத்தில் இவருக்கு சீதாதேவி வந்து ஒரு இந்த ரத்தின மாலையை வந்து பரிசாக கொடுக்குறாங்க. அந்த ரத்தின மாலையில கூட ராமரும் சீதாவும் இருக்காரு அப்படின்னு இவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தவங்க எல்லாமே ஒரு நகைப்பு வந்து அதில் எப்படி ராமர் சீதா இருப்பாங்க அப்படின்னு சொன்னப்ப இவர் தன்னோட நெஞ்சை பிளந்து ராமரும் சீதாவும் இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறாரு. இவரை பற்றி ராமாயணம் மட்டும் இல்லாமல் மகாபாரதத்துலேயும் குறிப்புகள் இருக்குது. பீமன் ஒரு தடவை அவர் காட்டில் பயணிச்சுக்கிட்டு இருக்கப்ப இடையில ஒரு வாள் தென்படுது. அந்த வாளை வந்து அவர் தட்டி பார்க்குறாரு, எடுத்து பார்க்குறாரு, முடியவே இல்லை. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அந்த அளவுக்கு பீமனை காட்டிலும் வலிமை பொருந்தியவராக இருந்தவர். அதே மாதிரி மகாபாரதத்தில் அந்த குருட்சேத்திர போரில் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், இவர் வந்து ஆஞ்சநேயரோட அனுமனோட கொடி பொறிச்ச தேர் தான் அது வந்து வலிமை கொடுத்தது அப்படின்னு சொன்னாங்க.
எப்போ அந்த கொடியை அந்த தேர்லேருந்து எடுக்கிறாங்களோ தேர் வந்து சுக்குநூறாக உடஞ்சி போயிடுச்சு. அதை தான் கிருஷ்ணர் கூட அர்ஜுனன்ட்ட சொல்கிறாரு, உன்னோட வலிமை எல்லாமே அனுமரும் நானும் கொடுத்தது தான். நாங்கள் ரெண்டு பேரும் இருந்து அந்த பானங்கள் எதிரிகளோட அனைத்து சக்தியும் உள்வாங்கிக்கிட்டோம். நாங்கள் அதுலேருந்து வந்தோடனே அந்த தேர் வந்து உடஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் விளக்கம் கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு அனுமனோட சக்தி வலிமையானதாக இருந்தது. இவரை பற்றி கந்த புராணம், சிவபுராணம் மற்றும் பௌத்த மதத்திலையும் குறிப்புகள் இருக்குது. சமண மதத்தில், சீக்கியத்திலையும் குறிப்புகள் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாமக்கல்ல ஒரு 18 அடி ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா காசிலையும் இவருக்கு சிறப்பான ஒரு ஆஞ்சநேயர் கோயில். ஆந்திராவில் பரிதாடா அப்படிங்கிற இடத்துல உயரமான இருக்கிறதுல உயரமான ஆஞ்சநேயர் சிலை வந்து ஆந்திராவில் இருக்குது. இந்த மாதிரி இவரை பற்றி சிறப்புகளை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவரோட ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்குது, அவரோட வாழ்வில் வந்து இந்த அளவுக்கு ஒரு பக்தியும் தைரியமும் வீரமும் அவருக்கு அமையப்பட்டதுக்கு காரணமாக இருந்த அளவுக்கு அவரோட ஜாதகம் அப்படி என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அவரோட ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவர் வந்து மேச லக்னத்தில் பிறந்திருக்காருங்க. மேச லக்னம் மற்றும் தனுசு ராசியில் பிறந்திருக்காரு. இப்போ லக்னத்திலே செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு, செவ்வாய் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால தான் உடல் வலிமை பொருந்திருக்காரு. செவ்வாய்னாலே உடல் வலிமை தான், செவ்வாய்னாலே தைரியம் தான், செவ்வாய்னாலே அந்த வீரமும் எதையும் வந்து துணிச்சலாக எதிர்கொள்ள தன்மையை கொடுக்கக்கூடியது செவ்வாய் தான். அவர் லக்னத்திலே ஆட்சியாக இருக்கிறது அந்த தன்மையை கொடுத்துருக்கு. அதே போல் இவருக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல குருவும் 6ஆம் இடத்துல சுக்கிரனும் புதன் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு, ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் 9ஆம் இடத்துல சூரியனும் சந்திரனும் அமாவாசை யோகத்தை பிறந்திருக்கின்றார். இங்கே வந்து குருவும் சூரியனும் பரிவர்த்தனை அமைப்பு சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி குரு சூரியன் பரிவர்த்தனை அமைப்பு இருக்கவங்களாம் அதிகாரம் சார்ந்த அமைப்பில் சிறந்து விளங்குவாங்க. ஒரு தைரியமாக இருப்பாங்க. எதையுமே வந்து இவங்களுக்கு கீழே தான் ஒரு யாருமே ஒரு உங்களை ஒரு ஆளுமை படைத்தவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு கீழே தான் மற்றவர்கள் இருக்கணும் அப்படிங்கிறத அதிகமாக விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல் சனி வந்து 10ஆம் இடத்துல ஆட்சியாகவும் மீனத்தில் வந்து கேதுவும் சிறப்பான யோக பலன்களை தருது. இவர் கேது 12ஆம் இடத்துல இருந்து பிரம்மச்சரிய வாய்ப்புகளை கொடுத்துருக்கு. அதே நேரம் இவருக்கு பிரம்மச்சரியம் அமைவதற்கான 6ஆம் இடம் சார்ந்து கிரக அமைப்பு உள்ளது. இவருடைய 7ஆம் அதிபதியான சுக்கிரன் 6ஆம் இடத்திலிருந்து வருவதும் மற்றும் 12ஆம் அதிபதி கேது 12ஆம் இடத்துல கேது அந்த இடத்துல வந்து சுபத்துவமாக இருக்குது. இவருக்கு பிரம்மச்சரிய வாய்ப்பு கொடுத்திருந்தது. இவரை எதுக்காக வந்து வாயுபுத்திரன் அப்படின்னு சொல்றோம்னா, தந்தைங்கிறது 5 9 அமைப்புகளை குறிக்கக்கூடியது. இவரோட 5ஆம் அதிபதியான சூரியன் 9ஆம் இடத்திலும், 9ஆம் அதிபதியான குரு 5ஆம் இடத்திலும் இருக்கக்கூடியதான் இவர் வந்து வாயுபுத்திரன் அப்படின்னு சொல்றோம். சூரியன் குரு பரிவர்த்தனை, நம்மளோட தந்தை குருவா இருக்கக்கூடிய அமைப்பை இவர் 5 9 பரிவர்த்தனை அமைப்பை குறிப்பதன் காரணமாக இவர் வாயுபுத்திரன் என்று அன்போடு அழைக்கப்படுகின்றார். இவருக்கு எப்படி இந்த பணிவு மற்றும் வேலையில் நாட்டம், சுறுசுறுப்பு, தனக்கு கொடுத்த வேலையை வந்து சிறப்பாக செய்வார் அப்படிங்கிறத கொடுத்தது பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உச்ச புதன் தான். புதன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உச்சமாக சுக்கிரன் ராகுவோட இருந்து, இந்த ராகு 6ஆம் இடத்துல இருந்தாலே அவங்களுக்கு பொதுவாக இந்த சில காலங்களில் வனவாசம் இது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தும். இது போன்ற அமைப்பு. ஏன்னா இந்த இவருக்கு வந்து பொதுவாக மேச லக்னம்னாலே ராகு வந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அது வந்து 11ஆம் கும்பத்துக்கே உரிய அவர் வந்து 6ஆம் இடத்துல இருந்து சிறப்பான யோக பலன்களை கொடுத்திருந்தார். அதனால ஒரு சுறுசுறுப்பாக கொடுத்த பணியை வந்து சிறப்பாக செய்யக்கூடியவராக இருந்தார். நல்ல பிரச்சனைகளை 6ஆம் இடம்னால பிரச்சனை, இந்த பிரச்சனைகளை சரியாக எதிர்கொள்வார், பிரச்சனைக்கு தயங்காதவர், எதையுமே எதிர்கொண்டு சிறப்பாக அதை கையாளக்கூடியவராக இருந்தது. 6ஆம் இடத்துல வலுவான அமைப்பை கொடுத்தது. அதே போல் 10ஆம் இடத்துல சனி வந்து ஆட்சியாக இருந்த கூடிய அமைப்பு வந்து இவருக்கு நல்ல யோக பலன், புகழ் அனைத்தையும் சிறப்பாக கொடுத்தது வந்து 10ஆம் இடம் சார்ந்த சனி.
அதே போல் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இவருக்கு 8ஆம் அதிபதியான செவ்வாய் லக்னத்தில் இருக்க அமைப்பு வந்து இவருக்கு சில நம்ம குறிப்பிட்ட போல இது போன்ற அமைப்பு உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா, எதையுமே இன்னோசென்ட்டாக இருப்பாங்க. எதையுமே சடனாக எதுவுமே முடிவெடுத்து தனக்கு வேண்டியதை அதை உடனடியாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி செயல்படுவாங்க. அதனால தான் இவர் வந்து அந்த நிலவை பார்த்துட்டு, அந்த விண் நட்சத்திரத்தை பார்த்துட்டு அது வந்து பழம் அப்படின்னு நினச்சிட்டு அதை நோக்கி அவர் ட்ராவல் பண்ணி அதை பிடிக்கணும்னு பார்த்தாரு. அது அவருக்கு ஒரு விபத்து ஏற்படுறதுக்கு காரணமாக அமைஞ்சது. இவ்வளோ வலிமையும் திறனும் பக்தியும் பொருந்திய ராமரின் தீவிர பக்தரான திரு ஆஞ்சநேய சுவாமி அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை இன்று பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.